ஹேய் இங்கே இரு. ஹேய் இங்கே பாரு. ம் மனுஷன்டா நீ. இங்கே போய் ஜாலியாக சுற்றலாம். போத்தே படுத்து கிடக்காத போ, நான் உள்ள ஒரு ரூமுக்கு போக போகிறேன். இப்போ தானே உன்னை பார்த்தேன். டெய்லியும் கரெக்டாக வந்துடு. ஏதோ என்னால் முடிஞ்சு நான் உனக்கு சாப்பாடு போடுறேன். அதுக்கு நீ ஊற்றியே படுத்து கிடக்காத போ, ஒரு வேலை வச்சதுக்கு. இங்கே பார் சுமி, ஏய் நான் உள்ளே போக போகிறேன், நீ ஜாலியாக போய் வெளியில் சுற்று. இங்கே பாரு, இந்தாடி, நான் உள்ளே போக போகிறேன். பாய்.